டெல்லியில் ஆம் ஆத்மியின் ஆட்சியை கவிழ்ப்பதற்காக பாஜக சதி செய்கிறது என்ற குற்றச்சாட்டை ஆம் ஆத்மி கட்சி முன்வைத்திருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, ஆம் ஆத்மி இத்தகைய குற்றச்சாட்டை முன்வைப்பதற்கான காரணம் என்ன?
அபிநயா, டெல்லியில் ஆம் ஆத்மி அரசை கவிழ்ப்பதற்காக பாஜகவானது செயல்பட்டு வருகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை தற்பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக பாஜகவில் சேருவதற்கு ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களுக்கு 25 கோடி வரை பாஜகவானது பேரம் பேசியுள்ளது என்ற ஒரு குற்றச்சாட்டை தற்பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் முன்வைத்திருக்கிறார். டெல்லி மக்களுக்காக ஆம் ஆத்மி அரசானது பல்வேறு பதவிகளை பணிகளை செய்துள்ளது என்பது பாஜகவிற்கு நன்றாகவே தெரியும். பல்வேறு தலைகளை பாஜகவானது உருவாக்கிய போதும் டெல்லியில் ஆம் ஆத்மி என்பது பல்வேறு விஷயங்களை சாதித்துள்ளது. மக்களும் ஆம் ஆத்மியை நேசிக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். தேர்தலில் நேரடியாக ஆம் ஆத்மி தோற்கடிப்பது என்பது செய்ய முடியாத காரணம் என்பதால் இது போன்ற ஒரு கீழ்த்தரமான வேலைகளில் பாஜகவானது ஈடுபட்டு வருவதாக தற்பொழுது அவர் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். தங்கள் ஆம் ஆத்மியுடைய எம்எல்ஏக்களிடம் சுமார் 21 எம்எல்ஏக்களிடம் பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருகிறது எனவும் சுமார் 25 கோடி ரூபாய் வரை பாஜகவில் இணைந்தால் உங்களுக்கு தருவோம் என்ற ஒரு கருத்தை பாஜகவிலிருந்து ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களுக்கு அவர்கள் கூறியுள்ளதாகவும் தற்பொழுது பரபரப்பு குற்றச்சாட்டை டெல்லி முதல்வரும் ஆம் ஆத்மியுடைய தலைவருமான அரவிந்த் கெஜ்ரிவால் முன்வைத்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் குறிப்பாக தன்னை இந்த மதுபான ஊழல் தொடர்பான விசாரணைக்காக கைது செய்யவில்லை, தன்னுடைய ஆட்சியை கலைப்பதற்கான ஒரு நிகழ்வாகத்தான் தன்னுடைய கைது நடவடிக்கை என்பது தற்பொழுது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் முன்வைத்து வருகிறார். எம்எல்ஏக்களை தன்வசம் இழுத்து ஆட்சியை கவிழ்ப்பதற்கான ஒரு திட்டத்தை தற்பொழுது பாஜகவானது செயல்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் ஆம் ஆத்மியினுடைய எம்எல்ஏக்கள் வலுவாக இருக்கிறார்கள், மக்களும் கடவுளும் தங்கள் பக்கம் நிற்கிறார் என்ற ஒரு கருத்தை அவர் தற்பொழுது பதிவிட்டுள்ளார். ஆம் ஆத்மியுடைய எம்எல்ஏக்கள் அனைவருமே பாஜகவுடைய இந்த ஒரு கோரிக்கையை நிராகரித்துள்ளார்கள். அவர்களுடைய பணத்தையும் அவர்கள் ஏற்கவில்லை என்ற ஒரு கருத்தை தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் அரவிந்த் கெஜ்ரிவால் முன்வைத்திருக்கிறார். கடந்த 9 ஆண்டுகளில் ஆம் ஆத்மியினுடைய அரசை கவிழ்ப்பதற்காக பாஜகவானது பல்வேறு திட்டங்களை தீட்டியுள்ளது எனவும் அதில் ஒருபோதும் அவர்கள் வெற்றி பெற்றது கிடையாது, இனிமேலும் வெற்றி பெற மாட்டார்கள் என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்து இந்த ஒரு கருத்தை சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். அபிநயா.
ஆம் ஆத்மி மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இது சார்ந்த விரிவான விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா. செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.
மங்களவாத்திய
பெருமளவு நிறைவேற்றப்படலைன்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
10 ஆண்டு காலத்தில் செய்த இது நான் சொல்ல சொல்லுங்கள், நாங்களும் பட்டியல் தருகிறோம்.
அரசியல் சதுரங்கத்தின் வியூகங்களை உடைக்கும் களம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான இந்த கூட்டணி அப்படியே தொடருமா?
பாஜகவும் பாமகவும் இருக்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காது.
அமமுகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் 24க்கு?
காங்கிரசும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
கேள்வி கணைகளை விடை தேடி திருப்பும் வணக்கம் தமிழ்நாடு. திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 9 மணிக்கு.
60 நிமிடங்கள் இடைநில்லா செய்திகள், ஒரு நிமிட தொகுப்புகளின் அணிவகுப்பு. சூப்பர் 60 நாள்தோறும் காலை 8 மணிக்கு உங்கள் news 18 tamilnadu தொலைக்காட்சியில்.
குற்றம் காரணம் முதல் தண்டனை வரை பதைபதைக்க வைக்கும் ஒவ்வொரு நொடியும் விலகாத மர்மத்தின் மறுபக்கத்தை தவறவிடக்கூடாத தடயங்களோடு அனைத்து கோணங்களிலும் அடியோடு அலசும்.